வணக்கம். KaruvoolamKavidhaigal. இன்றைய தலைப்பு ஒப்பீடு. ஒரு நாள் மலரும் மலர்களையும் பல ஆண்டுகள் வாழும் மரங்களையும் குன்றுகள் நிறைந்த மலைகளையும் மூலிகைகளை கொட்டித் தீர்க்கும் நீர் அருவிகளையும் மனிதனுக்கு ஒப்பீடாக கூறும் நேரம் மனிதனை இயற்கைக்கு ஒப்பீடு செய்ய மனிதா நீ முயற்சி செய்.
நீங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இந்த கவிதையை எழுதியிருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் நீங்களே இதில் என்னென்ன டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
அதாவது இயற்கையோட குணாதிசயங்கள் வந்து மனுஷனுக்கு ஒப்பீடாக வந்து சொல்லி பெருமைப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இப்போ மனுஷங்கிட்ட இருக்க நல்ல ஒரு குணங்களை வச்சு இயற்கைக்கு ஒப்பீடாக சொல்லணும், அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுன்றது தான் என்னுடைய கருத்து. ஒப்பீடு. ஒரு நாள் மலரும் மலர்களையும் பல ஆண்டுகள் வாழும் மரங்களையும் குன்றுகள் நிறைந்த மலைகளையும் மூலிகைகளை கொட்டித் தீர்க்கும் நீர் அருவிகளையும் மனிதனுக்கு ஒப்பீடாக கூறும் நேரம் மனிதனை இயற்கைக்கு ஒப்பீடு செய்ய மனிதா நீ முயற்சி செய். நன்றி. இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கருவூல கவிதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.